இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 28/11/2024 கார்த்திகை 13 நவம்பர் வியாழக்கிழமை, துவாதசி, சித்திரை நட்சத்திரம். இன்று பிரதோஷம், சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை. மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 1:30 3 மணி வரை. மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ்ச்சி, ரிஷபம் லாபம், மிதுனம் முயற்சி, கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் வெற்றி, விருச்சிகம் சுபம், தனுசு பிரச்சனை, மகரம் பெருமை, கும்பம் நற்செயல், மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.